Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அழகான ராட்சசி பகுதி 9 பார்க்கலாமா? அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய ஸ்ரீதர் டைனிங் ஹாலில் குவிந்திருந்த அனைவரையும் கண்டவன் ஷியாமின் அருகில் அமர்ந்திருந்த சுஜியைக் கண்டு ஆடித்தான் போனான். இவள் எதற்காக மறுபடியும் இங்கே முளைத்திருக்கிறாள்? இவள் போட்டுக் கொடுத்துவிட்டு சென்ற பின் ஆனந்தியை சந்திக்கவே இல்லையே, பின் எதற்காக வந்திருக்கிறாள்? அன்னை தந்தை இருவரிடமும் கூறிவிட்டாளா என்ன? இன்னும் என் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறாள் இந்த சண்டாளி என்று புலம்பியபடியே படியேற பார்த்தவனை ஸ்ரீதர் நில் என்று அருகில் வந்த அனு, இவள் என் தோழி பிரியா என்று அறிமுகப்படுத்தினாள். இந்த உருப்படாத தண்டத்திற்கு ஹாய் சொல்லாதது ஒன்றுதான் குறை என்று உள்ளே திட்டினாலும் மறைத்து எதையும் காட்டிக்கொள்ளாமல் சிரித்து வைத்தாள் பிரியா. அவள் சாதாரணமாக சிரிப்பதைக் கண்ட ஸ்ரீதரும் கவலை அகன்று சிரித்துவிட்டு தன்னறைக்கு சென்று விட்டான். இதுதான் எங்கள் வீடு பிரியா. அம்மா அப்பா மிகவும் கலகலப்பானவர்கள். ஷியாமண்ணன் எங்கள் அனைவருக்கும் எதிரான குணமுடையவன். என்னுடைய சின்ன சின்ன தேவைகள் ஆசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்பவன். சொல்லப்போனால் அவனுக்கு நான் தான் செல்லம். தொழிலை பார்த்து கொள்வது அப்பாவும் அவனும் தான். எங்கள் வீட்டின் அனைத்து பொறுப்பும் அண்ணனை சார்ந்ததுதான். அவன்தான் எல்லாம். ஆனால் இந்த ஸ்ரீதர் இருக்கிறானே, எப்போதும் என்னுடன் சண்டையிட்டு கொண்டுதான் திரிவான் பிரியா. வீட்டின் பெரிய ஏழரை அவன்தான். என்னவோ தெரியவில்லை, இப்போதெல்லாம் பொறுப்பாக அண்ணனுடன் அலுவலகம் செல்கிறான். அதற்கடுத்த குழந்தை வீட்டின் கடைக்குட்டி நான் தான். என்னை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் என கூறி முறுவளித்தாள். உனக்கென்னம்மா, உற்சாகமாக உன் குடும்ப வரலாறை கூறிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் அண்ணன் நடிகர் திலகம் ஷியாம் பிரபு என்னையே முறைத்து கொண்டிருக்கிறானே, அது உன் கண்ணிற்கு படவே இல்லையா என்று நினைத்த பிரியா முறுவளித்தபடியே நேரமாயிற்றே அனு, நான் கிளம்பட்டுமா என்று வினவ அவள் அருகே வந்த சீதா, அதற்குள்ளாகவா பிரியா, சாப்பிட்டு விட்டு செல்லலாமே என்று கூற, இல்லை ஆண்டி, இன்னொரு முறை வருகையில் சாப்பிடுகிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கையிலேயே பிரபு தொண்டையை செருமினான். என்னவாயிற்று? ஐயோ, இன்னொரு முறை வருகிறேன் என்று கூறிவிட்டேனா? கேட்டுவிட்டானா? இவனுக்கு மூக்கு வியர்த்து விடுமே என்று சலித்து கொண்டாள். சீதாவும் அணுவும் வாசல் வரை வந்து வழி அனுப்ப உள்ளே இருந்தபடி அவளையே முறைத்து கொண்டிருந்த ஷியாமின் பார்வையை சகித்து கொண்டாக வேண்டிய தனது தலையெழுத்தை நொந்து கொண்டு இருவரிடமும் விடை பெற்றாள் சுஜி. அவள் சென்ற சிறிது நேரத்திலேயே பிரபுவும் சென்றுவிட அம்மாவும் மகளும் தங்களது மந்திர ஆலோசனையை தொடங்கினர். பார்த்தாயா அம்மா, அண்ணன் அண்ணியின் முகங்களை? அப்பப்பா, என்ன ஒரு திகைப்பு! அண்ணி வாசலிலேயே தப்பித்துவிட முயன்றாள் அம்மா. உள்ளே வரவழைப்பதற்காக நான் பட்ட பாடு இருக்கிறதே என்றவள் தொடர்ந்து, 2 நிமிடம் கூட அவளால் அமைதியாக இருக்க முடியாதம்மா. ஆனால் அண்ணனை கண்டதும் மௌன சாமியாராக மாறிவிட்ட விதத்தை பார். பாவம்மா பிரியா அண்ணி, இன்று இப்படி ஒரு அதிர்ச்சியை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அன்றொரு முறை நம் வீட்டிற்கு வந்தபோது அவள் முகத்திலிருந்த கோபம் என்ன, இன்று திகைத்து விழித்து பதறி அடித்து ஓடியதென்ன? அண்ணாவுடன் ரகசியமாக நடந்த பேச்சுவார்த்தையை கவனித்தாயா அம்மா? ஆனால் இருவரும் இன்னும் கோபத்துடன் பேசிக்கொள்வதைப் போல்தான் தெரிகிறது. அன்று நம் வீட்டிற்கு வந்தபோது ஆரம்பித்த சண்டை இன்னுமா தீர்க்கப்படவில்லை? எப்படியோ என்னுடைய இரண்டாவது பிடி அழகாக முடிந்துவிட்டது. இனி இந்த 2 மீன்களும் வலையில் சிக்கித்தான் ஆக வேண்டும். இனி தப்பிக்கவே முடியாது என்று அனு கூறிக்கொண்டிருந்த நேரத்தில் மாடியில் இருந்து கீழே வந்த ஸ்ரீதர் இவர்கள் இருவரின் உரையாடலை கேட்டு அப்படியே நின்று விட்டான். அவர்கள் பேசியது முழுவதையும் கேட்டவனுக்கு தன்னாலே முறுவல் அரும்பியது. இவ்வளவு பெரிய முட்டாள்களா அம்மாவும் அணுவும் என்று சிரித்தவன் இந்த கதையின் மீதியை தான் எழுதினால் என்ன என்று சிந்தித்தான். தன் காதலை உடைத்த அண்ணனையும் அதற்கு காரணமாயிருந்த சுஜியையும் பழிவாங்க வேண்டுமென்று கங்கணம் கட்டிக்கொட்டு அலைந்தவன் கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்திக் கொண்டே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். இந்த பொய்யை உண்மையாக்கி இல்லாத இந்த காதலை மெய்யென்று பரப்பி பிரபுவிற்கும் பிரியாவிற்கும் நிச்சயம் அவப்பெயர் கிட்ட வைத்து மானத்தை வாங்கிவிட வேண்டும். ஆனால் எந்த வகையில் இருவருக்கும் காதல் இருப்பதாய் நிரூபிப்பது என்று யோசனையில் ஆழ்ந்தான் ஸ்ரீதர். பிரபுவின் வீட்டிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என வழியில் சிக்னலுக்கு கூட காத்திராமல் விரைவாக வண்டியை செலுத்தி வீடு வந்து சேர்ந்த சுஜி தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தினாள். விதி வழியதென்பது இதுதானோ? ஒவ்வொரு முறையும் அவனை சந்திக்கும் போதெல்லாம் கடவுளே, இவனை இன்னொரு முறை சந்திக்கும் வாய்ப்பை அளித்து விடாதே என்று வேண்டிக் கொள்ளும் தனக்கு இப்படி ஒரு சோதனையா? இவள் எந்த கிரகத்திலிருந்து வந்திருக்கிறாள் என்பதைப் போல் அவன் பார்த்த பார்வையும் இதுதான் இவர்கள் இருவருக்கும் முதல் சந்திப்பு என்று அவர்களை காண்போர் அடித்து சொல்லும் அளவிற்கு புன்னகையுடன் ஹலோ சொன்னதும், படுபாவி எப்படி நடிக்கிறான்! அண்ணனும் தம்பியும் பயங்கரமான தில்லாலங்கடிகளாக இருக்கிறார்கள். உலகத்திலுள்ள கேடிகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்த வாரிசாக விளங்கும் இவனுக்கு இப்படி ஒரு தங்கையா? இனிமையே உருவாக, கருணையே வடிவாக, சிரிக்க சிரிக்க பேசியபடி அவனுக்கு அப்படியே எதிர் துருவமாக இருக்கிறாளே அனு. தானாகவே வழியே சென்று அவனை சீண்டி இழுத்து வைத்து கொண்ட சண்டையும் பழிவாங்கும் படலமும் ஒரு புறம் இருக்க, இவை அனைத்தையும் தூக்கி சாப்பிட்டு விடும் அளவிற்கு அனு அவனது தங்கை என்று தலையில் விழுந்ததே ஒரு இடி. அதை நம்புவது சுஜிக்கு மிக கடினமான விஷயமாக இருந்தது. அனு பாதகி, அவளின் அறிமுகம் மட்டும் கிட்டாமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு அவமானத்திற்கு ஆளாக நேரிட்டிருக்குமா? ஏளனத்தை மட்டுமே விழிகளில் தேக்கி நோக்குபவன் திட்டம் போட்டு அவனது வீட்டிற்குள் நுழைந்து விட்டதாகத்தான் நினைத்திருப்பான். அது மட்டும் உறுதி. தம்பி பெண்களை தேடி தேடி மிரட்டுபவன் என்றால் அண்ணன் அவனை மயக்குவதற்காகவே ஊரில் உள்ள பெண்கள் அனைவரும் வீதியில் நடப்பதாக எண்ணும் மன்மதனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட அண்ணன்மார்களுக்கு தங்கையாக ஒரு நல்லவள் பிறந்திருக்கிறாள். அவளும் அவர்களைப் போலவே பிறந்திருந்தால் உன் சகவாசமே வேண்டாம் தெய்வமே என்று ஒரே அடியாக தலைமுழுகிவிட்டு விலகிவிடலாம். ஆனால் அவள் அநியாயத்திற்கு நல்லவளாக இருந்து தொலைக்கிறாளே என்று பெருமூச்சை வெளிவிட்டவள், சேச்ச சுஜி, உன்னிடம் உண்மையாக உயிராக பழகி வரும் அணுவை அவனது அண்ணன் இடிச்சபுளி ராமசாமிக்காக விலக்க நினைப்பது சரியா? அவள் என்ன தவறு செய்தாள்? கேப்டன் பிரபாகரனுடனும் மன்சூர் அலிகானுடனும் உடன் பிறந்தது அவள் தவறா? அண்ணனாக இருந்தால் என்ன, ஆவக்காயாய் இருந்தால் என்ன? நமக்கு முக்கியம் அணுவின் நட்பு மட்டுமே. இனி அவள் தரையில் புரண்டு அழுதால் கூட அவள் வீட்டு பக்கம் காலடி எடுத்து வைக்க கூடாது சுஜிபிரியா என்று உறுதி எடுத்துக்கொண்ட பின்தான் சுஜியினால் நிம்மதியாக உறங்க முடிந்தது. மறுநாள் ஷியாமுடன் காரில் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்த அனு பிரியா தன் வீட்டிற்கு வந்து சென்ற நிகழ்வை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஒருவரையொருவர் அறியாதவர்கள் போன்று எப்படி நடிக்கிறார்கள்? நான் தடுக்கில் பாய்ந்தால் அவர்கள் கோலத்தில் பாய்கிறார்கள். எப்படித்தான் இவர்கள் இருவரின் குட்டை உடைப்பது என்று தலையை பீய்த்து கொண்டாள். பின் அண்ணனின் புறம் திரும்பி, அண்ணா, என் புது தோழி எப்படி என்று புன்னகையுடன் வினவ அவனோ புருவத்தை சுருக்கி, எப்படி என்றால் என்ன கேட்கிறாய், புரியவில்லை என்றான். எப்படி என்றால் நன்றாக பழகுகிறாள் அல்லவா என்று கேட்கிறேன் அண்ணா என்று கூறினாள். ஆமாம் ஆமாம், மிக நன்றாக பழகும் நல்லவள்ளவள். சண்டிராணி, இம்சை, தளவழி, 2-3 முறை சந்தித்ததற்கே பாடாய்ப்படுத்தி உயிரை வாங்கிவிட்டாள். இவளை பற்றி அபிப்பிராயம் சொல்லாதது ஒன்றுதான் குறை என்றெண்ணியவனின் முகம் மாறிய விதத்தைக் கண்டு அனு புரியாமல் பார்க்க தங்கையின் புறம் திரும்பியவன், இங்கே பார் அனுமா, நான் அவளிடம் பழகி பார்க்கவும் இல்லை, அதற்கு அவசியமும் இல்லை. ஆனால் நீ ஏன் எப்போது பார்த்தாலும் அவளை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று எரிச்சலுடன் வினவினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அனு திகைத்தாள். அது என்று தயங்கியவள், என்ன அண்ணா, என் தோழி எப்படி பழகுகிறாள் என்று கேட்பது தவறா? அபிப்பிராயம் தெரிந்து கொள்ளத்தான் அண்ணா, வேறு ஒன்றுமில்லை என்று சமாளித்து வைத்தாள். அபிப்பிராயமா, அவளை பற்றியா என்றவன், அவளை பற்றி அபிப்பிராயம் கூறுவதற்கு ஒன்றுமில்லை அனுமா என்று முடித்து விட்டான். அதற்கு மேல் எதுவும் விசாரித்தால் நிச்சயம் எரிந்து விழுவான் என்று முடிவு செய்து அமைதியாகிவிட்டாள் அனு.
அப்படி என்ன இருவருக்குள்ளும் பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது? ஒருவர் பெயரை மற்றொருவர் கேட்க நேர்ந்தாலே முகம் மாறிவிடுகிறதே. இதற்கு என்னதான் தீர்வு? இருவரும் பிடி கொடுக்க மாட்டேன் என்கிறார்களே. சீக்கிரம் ஒரு முடிவு வர வேண்டும் இறைவா என்று பிரார்த்தித்துக் கொண்டாள். அன்று மாலை யோகா சென்டரில் சுஜியை சந்தித்த போதும் அவளிடமும் எந்தவித மாற்றமும் இல்லாததைக் கண்டு திகைத்துத்தான் போனாள் அனு. காதலர்கள் சண்டையிட்டால் இப்படித்தான் நடக்குமா? திரைப்படங்களில் வருவது போல் விட்டத்தை பார்த்து கொண்டு சோக முகத்துடன் காட்சி தருவார்கள் என்று எண்ணமிட்டிருந்த அணுவிற்கு இவர்களது நிலை ஆச்சரியமாக இருந்தது. எப்படியாயினும் என்றேனும் ஒரு நாள் உண்மை வெளிவரத்தானே வேண்டும் என்றெண்ணியவள் சுஜியின் புறம் திரும்பி, சுஜி, உங்களை என் வீட்டில் அனைவருக்கும் மிகவும் பிடித்து போய்விட்டது. அதனால் வரும் ஞாயிற்றுக்கிழமை என் அம்மா உங்களுக்காக விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உங்கள் குடும்பத்துடன் நீங்கள் கட்டாயம் வரவேண்டும் என்று அழைத்தாள். என்னது, இவள் வீட்டிற்கு நான் குடும்பத்துடன் வர வேண்டுமா? திட்டம் போட்டு அவன் இல்லத்திற்குள் புகுந்து விட்டதாக இவள் அண்ணன் உத்தமசீலன் நினைத்து கொண்டிருக்கிறான். இதில் நான் குடும்பத்துடன் வருகை தந்து மேலும் இழுத்து வைத்துக் கொள்ள வேண்டுமா? இல்லை அனு, இந்த வார கடைசியில் என் மாமா வருகிறார். அதனால் என்னால் எங்கேயும் வெளியே வர முடியாது, சாரி என்று நழுவி விட்டாள். ஆனால் யாரை காண வேண்டி வருமென்று இதை தவிர்த்தாலோ விரைவிலேயே அவனை சந்தித்தாள். யோகா சென்டரிலிருந்து கிளம்பிய இருவரும் நேராக சுஜியின் வீட்டை அடைந்தனர். வாசலில் நின்று நண்பனுடன் செல்போனில் உரையாடிக் கொண்டிருந்த சக்தி அணுவை கண்டதும் முகம் மலர்ந்து, லட்டு, என்னடா 2-3 நாட்களாக உன்னை பார்க்கவே முடியவில்லை. அத்தானை பார்க்க வேண்டும் என்ற ஆசையே உனக்கு இல்லையா? போடா குட்டி என்று கோபித்துக் கொள்ள அவன் பேசுவதைக் கேட்டு விழிவிரித்த சுஜி, அடப்பாவி தம்பி பையா, இந்த விஷயம் இவளது அண்ணன் வீரப்பனுக்கு தெரிந்தால் உன்னை சுட்டி பொசுக்கி விடுவான். பின் லட்டு என்ன பூந்தி கூட மிஞ்சாது. வேண்டாமடா சக்தி என்று கலங்கியவள் திரும்பி அணுவை நோக்கினாள். அவளோ புன்னகையுடன் அவனை நோக்கி, ஆமாம், என்னை பாராமல் உருகி இளைத்து விட்டது போல் பெரிதாக வசனம் பேசுகிறீர்களே, எத்தனை தட்டு பிரியாணி உள்ளே போனதோ, போடா என கூற, ஏய் வாடா போடாவென்று அழைக்காதே என்று எத்தனை முறை கூறியிருக்கிறேன் என்று அவன் பாய, அப்படித்தான் சொல்வேன் போடா என்று கூறிவிட்டு கிளுகிளுத்து சிரித்தபடி உள்ளே ஓடியவளை உன்னை என்றபடி சக்தி துரத்தி கொண்டு ஓடினான். இந்த கதை எங்கே முடியப் போகிறதோ என்று தலையில் அடித்துக்கொண்டு தன்னறைக்கு சென்றாள் பிரியா. வள்ளியுடன் சேர்ந்து கிச்சனில் சமையலில் ஈடுபட்டிருந்த அணுவை கேலி செய்தபடி சமையலறை மேடை மீது அமர்ந்திருந்தான் சக்தி. ஏண்டா லட்டு, இது என்ன டிஷ்? ஏதோ புது வகையான ரெசிபி என்று கூறிவிட்டு பாட்டி சுட்ட வடையை செய்து கொண்டிருக்கிறாய். ஐயோ, என் அம்மாவின் கை சமையலை சாப்பிட்டு ருசியாக வளர்ந்தவன் நான். நீ சமைக்கும் சாப்பாட்டையெல்லாம் எப்படி காலம் முழுதும் சாப்பிடுவேன் லட்டு என கூற, அம்மா சமையல் மட்டுமா? தெருக்கோடியில் இருக்கும் பாய்க்கடை, பக்கத்து தெரு முனியாண்டி விலாஸ், இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்த்தி என்று அணுவும் அவனுக்கு பதிலடி கொடுத்து வம்பளந்து கொண்டிருந்தாள். ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த சுஜி அணுவின் செல்போன் அழைப்பை கேட்டு, அனு உனக்கு போன் என்று குரல் கொடுத்தாள். சமையலறையில் மும்முரமாக வேலையில் ஈடுபட்டிருந்த அணுவோ, நீங்களே பேசி வைத்து விடுங்கள் சுஜி, நான் இப்போ பிஸி என்று கூற, சரி என்றபடி போனை எடுத்து பார்த்தவள் அதில் பளிச்சிட்ட பிரபு அண்ணா என்கிற பெயரை கண்டு பதறி, அனு உன் அண்ணனிடம் இருந்து கால் வருகிறது என்று மறுபடியும் கூவினாள். உள்ளே மாவு பிசைந்து கொண்டிருந்த அணுவோ, நல்ல வாய்ப்பாயிற்றே என்று குதூகலமாகி, அதனால் என்ன பிரியா, நீங்களே பேசுங்கள் என கூறிவிட வேறு வழியின்றி பட்டனை அழுத்தி போனை காதில் வைத்தாள். அந்த பக்கம் பிரபுவோ இவளிடமிருந்து ஒரு ஹலோவை கூட எதிர்பார்க்காமல், இவ்வளவு நேரம் அனு போனை எடுப்பதற்கு அப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் தோழி அந்த குள்ளவாத்துடன் அரட்டையடித்துக் கொண்டிருப்பாய், வேறு என்ன செய்துவிடப் போகிறாய்? ஆனால் ஒன்று அனுமா, அந்த சுஜிப்பிரியாவுடன் பழகும் எவரும் வாழ்க்கையில் உருப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லை என்று அவன் போக்கில் பேசிக்கொண்டே சென்றான். அட சண்டாளா, நான் குள்ளவாத்தா? இவன் பனைமரம் போல் பாரபட்சம் பார்க்காமல் வளர்ந்து தொலைத்திருக்கிறான். அதற்காக ஊரில் இருப்போர் அனைவரும் குள்ளவாத்து என்று அழைப்பதா? படுபாவி என்றெண்ணியவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, அவனும் தங்கையிடம் பொரிந்து தள்ளிவிட்டதால் தான் அமைதியாக இருக்கிறாள் என்று நினைத்து, சரி அதை விடு அனுமா, அவளை பற்றி பேசி நமக்கு என்ன ஆகப் போகிறது? நீ எப்போது வீட்டிற்கு வருவாய்? என் நண்பனுக்கு திருமணம் என்று கூறியிருந்தேன் அல்லவா? கிஃப்ட் வாங்க வேண்டும். நீதான் இதிலெல்லாம் கை தேர்ந்தவளாயிற்றே, அதனால் உன்னையே அழைத்து செல்லலாம் என்றிருக்கிறேன், வருகிறாயா என்று வினவினான். அதுவரை எதுவும் பேசாமல் அமைதி காத்த சுஜி அவன் பதிலுக்காக காத்திருப்பதை உணர்ந்து என்று தொண்டையை செருமியவள், ஹலோ மிஸ்டர் துஷ்யந்தன் என்று கூற, எதிர்முனையில் காத்திருந்த ஷியாம் குரல் வித்தியாசத்தை உணர்ந்து, ஓ, இந்த ராட்சசியிடம்தான் இவ்வளவு நேரம் பேசினேனா என்றெண்ணியவன் அவளைப் போலவே தானும் தொண்டையை செருமி, சொல் சகுந்தலா எனக் கூற, அவன் பதிலில் எரிச்சல் அடைந்த சுஜி, நீங்கள் என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என கேட்க, ம் என்று யோசித்தவன், உன்னை எப்போது தூக்கி செல்லலாம் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் கண்ணி என கூற, மேலும் எரிச்சல் அடைந்தவள், என் பெயர் சகுந்தலா அல்ல, சுஜிப்ரியா என்று வெடுக்கென்று கூறினாள். ஏன் என் பெயரை தெரிந்து வைத்திருந்தும் நீ என்னை துஷ்யந்தா என்று அழைக்கவில்லை? அதை போலத்தான் நானும் சகுந்தலா என்றேன் என கூற, அது நான் ஏதோ உங்களை கேலி செய்ய கூறினேன், அதற்காக நீங்கள் என்னை சகுந்தலா என்பீர்களா? உங்களைப் போல் ஒரு துஷ்யந்தனுக்கு நான் சகுந்தலாவாக இருக்க விரும்பவில்லை என கூற, பேராசைப்படுகிறாயே சுஜி, உன்னை போல் ஒரு இம்சை சகுந்தலாவிற்கு துஷ்யந்தனாக இருக்க நானும் ஆசைப்படவில்லை என்றவன் தொடர்ந்து, என் தங்கை எங்கே? இன்னும் உன்னுடன் தான் சுற்றி கொண்டிருக்கிறாளா? ஆமாம். நீ என்ன திட்டத்துடன் அவளுடனான நட்பை வளர்த்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு பரிந்து பக்கம் பக்கமாக பேசும் அளவிற்கு நீ என்ன செய்து விட்டாய்? தொல்லை, இம்சை என்று அவனது வழக்கமான வசைமொழிகளை அவன் துவக்கினான். இந்த கொம்பேரி மூக்கன் என்னை இம்சை என்கிறான், நேரமடா சாமி என்று தலையில் அடித்து கொண்டவள், ஆமாம், திட்டம் போட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் வெள்ளை பூண்டை திருடுவதுதான் என் வேலை என்றவள் தொடர்ந்து, உங்கள் பாசத்தங்கை என் அன்னையுடன் இருக்கிறாள், வந்ததும் கூறுகிறேன் என்று கூறி போனை கட் செய்து விட்டாள். சரியான சண்டிராணி என்று அவன் எண்ணிக்கொண்டான். அவனுடன் பேசிவிட்டு கோபமாக தன் அறையை விட்டு வெளியே வந்தவளை கவனித்த அனு, என்ன பிரியா, அண்ணன் என்ன கூறினார் என்று விசாரிக்க, வாமா பாசமலரே என்று பல்லை கடித்த சுஜி, கிஃப்ட் வாங்க செல்ல வேண்டுமாம், அதனால் உன்னை வீட்டிற்கு வர சொன்னார் என்று கூற, இதை சொல்வதற்கு எதற்காக இஞ்சி தின்ன குரங்கை போல் முகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும்? என்னவோ நடந்திருக்கிறது, கேட்டால் சொல்லவா போகிறாள்? மூடி மறைப்பதைத்தானே முழு நேர தொழிலாக வைத்திருக்கிறார்கள் இருவரும். சரி பிரியா, அப்படியானால் நான் கிளம்புகிறேன் என கூறி விடை பெற்று வெளியே வந்தவள் தன் வண்டியின் அருகே நின்று கொண்டிருந்த சக்தியைக் கண்டு புருவத்தை சுருக்கியபடி சிரிப்புடன் சென்றாள். என்ன சாப்பாட்டு ராமன், வானதி செல்கிறாளா? வாசலில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று வினவ, என்ன நக்கலா, உன்னிடம் பேசத்தான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சீரியஸான முகத்துடன் கூறினான். இவனுக்கு சுஜியின் விவரம் ஏதும் தெரியுமோ என்று யோசித்த அனு, என்ன பேச வேண்டும் என்று வினவினாள். கையை பின்னால் கட்டிக்கொண்டு 2-3 முறை பின்னும் முன்னும் நடைபயின்றவன், லட்டுக்குட்டி, என்னடா சமையல் இது? கன்றாவி, வாயில் வைக்க முடியவில்லை. இப்படி நீ சமைத்தால் மாமா 4 நாட்களில் 40 கிலோ இளைத்து விடுவேனே. சீக்கிரம் சமையல் கற்றுக்கொள்ளடா தங்கம், டிவியில் கூட என்று தொடர்ந்தவனை கீழே கிடந்த மட்டையால் அடித்தவள், இதை பேசத்தான் அப்படி முகத்தை வைத்துக் கொண்டீர்களா? சரியான சாப்பாட்டு ராமன், இட்லி தோசையை தவிர எதுவும் பேச தெரியாதா என்று அடித்தவளின் கைப்பற்றி தடுத்தவன், போடா செல்லக்குட்டி, மாமாவின் தேவையை நீ புரிந்து கொள்ளவே இல்லை என்று சலித்துக் கொண்டான். மாமாவின் தேவை முனியாண்டி விலாஸ்தானே, நன்றாக தெரியுமே. நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும், வழியை விடுங்கள் என கூறிவிட்டு தன் வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள் அனு. அவள் சென்றதும் கோபத்துடன் படுக்கையில் விழுந்த சுஜி ஷாம் பேசியதை எண்ணி எரிச்சலானாள். தொல்லை, இம்சை, என்னவெல்லாம் சொல்கிறான், திமிர் பிடித்தவன், இவன் சகவாசமே வேண்டாம் என்று தலை முழுகிவிடலாம் என்று நினைத்தால் அனுரூபத்தில் சகலமும் தொடர்கிறது. கோபத்தில் முகம் திருப்பியவளின் கண்ணில் அவனிடம் சண்டையிட்டு வாங்கிய பொம்மை பட்டுவிட அதன் மூக்கை பிடித்து ஆட்டி, நீ என்னை தொல்லை என்கிறாயா? நீதானடா இம்சை. என் டி ராமராவை போல் அமுல் பேபி முகத்தை வைத்துக்கொண்டு செய்வதெல்லாம் நம்பியார் வேலை. பாவி, உன்னை மொத்தமாக பழி வாங்குவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பார் என்று காதை திருகினாள். அடுத்து வந்த நாட்கள் எந்தவித பாதிப்பும் இன்றி அமைதியாக கழிய, சுஜியை போன்ற ஒரு புயல் பெண்ணின் வாழ்க்கை எப்படி அமைதியாக செல்லலாம் என்று விதி தன் அடுத்த அம்பை எய்தியது. அன்று அலுவலகத்தில் மதிய இடைவேளையின் போது தன் தோழியுடன் அருகே இருந்த உணவகத்திற்கு வந்திருந்தாள் சுஜி. பாதி சாப்பாட்டிலேயே மொபைல் அழைக்க யார் என்று போனை ஆன் செய்து ஹலோ என்றாள். நான் ஷியாம் பேசுகிறேன், உன்னிடம் பேச வேண்டும். நீ சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் ஹோட்டலுக்கு எதிரில் உள்ள சாலையில்தான் காத்து கொண்டிருக்கிறேன், வா என்றான். என்னிடம் பேச என்ன இருக்கிறது? நான் எதற்காக வர வேண்டும் என்றவளிடம், இருக்கிறது, உனக்கு இங்கே பேசுவது உசிதமில்லை என்றால் உன் வீட்டிற்கு வருகிறேன், என்ன சரிதானா என கேட்க கோபத்துடன் வந்து தொலைக்கிறேன் என்று கட் செய்தாள் சுஜி. இதோ வந்து விடுகிறேன் என்று தோழியிடம் கூறிவிட்டு ஹோட்டலை விட்டு வெளியே வந்தவள் எதிர்ப்புற சாலையில் காரின் மீது சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்தவனைக் கண்டு, போசைப்பார், இதற்கெல்லாம் குறைச்சலே இல்லை என்று முணுமுணுத்தபடி அருகே சென்றாள். என்னை எதற்காக வர சொன்னீர்கள் என்று எரிச்சலுடன் வினவியவளை உணர்ச்சியற்ற பார்வையால் அழுத்தமாக நோக்கியவன், உன்னை ஒரு நாள் பார்க்காவிட்டால் சரியாக தூக்கம் வருவதில்லை, அதனால்தான் என கூற, என்ன உளறுகிறான் என்று கோபம் வந்தாலும் மனம் படபடவென அடித்து கொண்டது சுஜிக்கு. அவள் தடுமாறுவதைக் கண்டவனுக்கு சிரிப்பு பொங்கியது. ஏன் சுஜு, நான் கூறிய காரணம் நம்பும்படியாக இல்லையா என்றபடி அருகில் வர, என்ன என்ன பேசுகிறீர்கள் நீங்கள் என்று கார் கதவை பற்றியபடி அவள் பின்னே செல்ல, அவள் சேகியை கண்டு வாய்விட்டு சிரித்தவன் பின் குரலை மாற்றி, கனவில் கூட பார்த்துவிடக்கூடாது என்று நினைக்கும் உன்முகத்தை நேரில் பார்க்க ஆசைப்படுவானா சுஜு என்றவனிடம், பின்னை எதற்காக வர சொன்னீர்களாம் என்று வினவினாள் சுஜிப்ரியா. அணுவின் மிகப்பெரியமான புதிய சிநேகிதி சுஜிப்ரியா நீதான் என்பது எனக்கு ஒரு இனிமையான ஆச்சரியம்தான் என்றவனை தீப்பார்வை பார்த்தவளை கண்டு முறுவளித்தபடியே தொடர்ந்தான் ஷியாம். உனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும் என்றவனை இடைமறித்து, அழைத்த காரணத்தை தயவு செய்து கூறுகிறீர்களா என்று எரிச்சலுடன் கூறினாள் சுஜி. கூறுகிறேன் என்றவன் சட்டென கடினமுற்று, ஸ்ரீதரின் விஷயத்தை பற்றி இதுவரை நீ அணுவிடம் கூறவில்லை என்று தெரிகிறது, இனிமேலும் எதுவும் கூறக்கூடாது என்ன என்று அதட்ட, அவ்வளவுதானே, போகட்டுமா என்று சொல்ல பார்த்தவளிடம் இன்னும் ஒன்று என்றவன் பேண்ட் பாக்கெட்டினுள் இரு கைகளையும் நுழைத்தபடி அவள் அருகே வந்து, அணுவின் தோழி என்ற சாக்கில் அடிக்கடி என் வீட்டிற்கு வருவதை கட்டாயமாக தவிர்த்தாக வேண்டும் என்றான் ஒரு கோணல் பார்வையுடன். கதை முற்றும். நாளை பார்க்கலாமா?